இன்றளவும் நம் அனைவரையும் அச்சுறுத்தும் வார்த்தையாக பாசிசம் மாறிய காரணங்கள் அரங்கேறின. 20 வருடங்கள், வெறும் 20 வருடங்கள்தாம். பெரும் ஆட்டத்தை ஆடி முடிந்து ஒரு குப்பை மேட்டில் முசோலினி கிடந்தான் உயிரற்ற பிணமாக. அதிகார விருப்பு, நாட்டின் மீதான பெருமை, போர் மீதான காதல், சோசியலிசத்தின் மீதான வெறுப்பு, வன்முறையில் நாட்டம் எல்லாமும் முசோலினியை பிணமாக தலைகீழாக கட்டித் தொங்கவிட்டதுதான் வரலாறு. ஆகா ஆகாவென மக்கள் பேராதரவுடன் எழும் பாசிசம் ஐயோ ஐயோ என்றே இறுதியில் அழிந்து போகும். உலகம் முழுக்க இன்று அதிகமாக புழங்கப்படும் வார்த்தை பாசிசம். அதை எளிய மக்களாகிய நாம் அடையாளம் காண வேண்டியது அவசியம். லாரன்ஸ் பிரெட் என்ற அரசியல் அறிஞர் நமக்கு உதவுகிறார். பாசிசத்தின் அடையாளங்களாக 14 விஷயங்களை அவர் குறிப்பிடுகிறார். 1. அதீத தேசியவாதம். அதாவது நாடுதான் எல்லாமும் என பேசுவது, அரசே முக்கியம் என அறிவிப்பது, தேசப்பற்று என்பது மிஞ்சி அடுத்தவர் மீதான வன்மம் என மாறிப்போவது. 2. மனித உரிமை மறுப்பு. அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்களை காத்துக்கொள்ள நாட்டில் மனித உரிமையற்ற சூழலை உருவாக்கி பாதுகாப்பர். எவரும் வன்முறையை கையில் எடுக்கலாம் என்ற சூழல் வளர்த்தெடுக்கப்படும். 3. பொது எதிரி என்ற கற்பனை. அதாவது மக்கள் தங்களுக்கு எதிராக திரும்பிடாமல் இருப்பதற்காக சம்பந்தமே இல்லாத, குற்றமே செய்யாத ஒரு கூட்டத்தை நாட்டுக்கே எதிரி என அரசு சித்தரிக்கும். எதிரி என்ற அந்த கற்பனை ஒரு மதமாக இருக்கலாம், ஓர் இனமாக இருக்கலாம், இன்னொரு நாடாகவும் இருக்கலாம். 4. இராணுவத்தின் அதிகாரம். அதாவது நாட்டு பொருளாதாரத்தின் பெரும்பகுதி இராணுவத்துக்கு செலவழிக்கப்படும். அதுவும் எதிரி நாடுகளுடன் போராடுவதற்காக இருக்காது, உள்நாட்டு மக்களை அடக்கி ஒடுக்கவே இராணுவத்துக்கு முதன்மை அதிகாரம் வழங்கப்படும். 5. ஆணாதிக்கம்.
அதிகாரத்தில் இருப்பவர்கள் அனைவரிடமும் ஆணாதிக்கம் அதிகம் இருக்கும். அதிகாரத்தில் பெண்கள் இருந்தாலும் அவர்கள் ஆணாதிக்கத்தை தூக்கி சுமப்பவர்களாகவே இருப்பார்கள். 6. ஊடகத்தில் அரசின் அதிகாரம். அதாவது மக்களுக்கான பொது ஊடகத்தில் அரசின் தலையீடு அதிகமாக இருக்கும். அரசுக்கு ஏதுவான செய்திகளையே ஊடகங்கள் வெளியிடும். 7. தேச பாதுகாப்பு என்ற அச்சம். அதாவது தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஓர் அச்ச உணர்வை மக்களிடையே தொடர்ந்து அரசு நிலைநிறுத்தி இருக்கும். அதன் வழி அரசு செய்யும் எல்லா அநியாயங்களுக்கும் மக்களின் ஒப்புதலை அரசு பெற்றுக்கொள்ளும். 8. மதமும் அரசும் ஒன்றாக இருக்கும். அதாவது குறிப்பிட்ட மதத்தின் ஆதிக்கம் அரசில் அதிகமாக வெளிப்படும். அரசில் இருக்கும் அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாருமே குறிப்பிட்ட மதத்தை முன்னிறுத்தியே தங்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்துவர். அரசின் குறைபாடுகள் எல்லாமும் மதம் என்கிற போர்வை கொண்டு மறைக்கப்படும். 9. முதலாளிகள் பாதுகாக்கப்படுவர். அதாவது தொழிலதிபர்கள் மற்றும் முதலாளிகளின் சொகுசு வாழ்க்கைக்கு எந்த குறைபாட்டையும் அரசு ஏற்படுத்தாது. அவர்கள் மக்களை சுரண்ட அதிக வாய்ப்புகளை அரசு ஏற்படுத்தி கொடுக்கும். 10. உழைப்பு சக்தி ஒடுக்கப்படும். அதாவது தொழிலாளர் நலன் நசுக்கப்படும். தொழிலாளர் சங்கங்கள் அழிக்கப்படும். தொழிலாளர்கள் அரசியல் சக்தியாக உருவெடுப்பதை அரசு முறியடிக்கும். 11. அறிவு மறுக்கப்படும். அதாவது அரசு விரும்புகிற கல்வி மட்டுமே போதிக்கப்படும். அதை எதிர்க்கும் அறிஞர்கள் சிறைக்குள் தள்ளப்படுவார்கள் அல்லது கொல்லப்படுவார்கள். கலைகளும் ஒடுக்கப்படும். 12. தண்டனை மீதான ஆர்வம். அதாவது பாசிச ஆட்சியில் காவல்துறைக்கு கட்டுமீறிய அதிகாரம் வழங்கப்படும். தண்டனைகள் கடுமையாக வழங்கப்படுவதற்கு முன்னுரிமை வழங்கப்படும். நியாயமான கோரிக்கை கூட இரும்பு குதிகாலால் நசுக்கி அழிக்கப்படும். 13. ஊழல். அதாவது முதலாளிகளுக்கு ஏதுவான திட்டங்களை கொண்டு வரவென ஊழல் வழிகள் தங்குதடையின்றி திறந்துவிடப்படும்.
அவர்களுக்கு ஆதரவானவர்களே அதிகாரங்களில் நியமிக்கப்படுவர். 14. முறைகேடான தேர்தல்கள். அதாவது பாசிசம் பரவும் நாடுகளில் தேர்தல்கள் என நடத்தப்படுவது எல்லாமும் முறைகேடுகள் நிறைந்தவையாக இருக்கும். கட்சித் தலைவர்கள் கொல்லப்படுவர், சட்டம் வளைக்கப்படும், வாக்கு இயந்திரங்கள் குளறுபடியாகும், திருடப்படும், வாக்கு எண்ணிக்கை பொய்யாக சொல்லப்படும். இந்த 14 விஷயங்களையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 14 விஷயங்களும் உங்களுக்கு பரிச்சயமாக தெரிகிறதா என யோசியுங்கள். பரிச்சயமானது போல் தெரிந்தால் குறித்துக் கொள்ளுங்கள், உங்களையும் ஒரு முசோலினியே ஆண்டு கொண்டிருக்கிறார் என. ஏனென்றால் பாசிசம் மக்களின் ஆதரவின்றி வளர்வதில்லை.